இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். மோடியும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வாக்கு திருட்டுக்கு எதிராக இந்தியாவில் பல இடங்களில் மக்கள் களத்தில் குதித்திருக்கிறார்கள். முதல்ல ஒரு வீடியோ பாருங்க. அதாவது நம்ம எல்லாம் யூடியூப்ல பேசிட்டு இருக்கிறோம், சில ஊடகங்கள் எழுதுறாங்க, இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருந்ததை தான் கடந்த காலங்களில் நம்ம பார்த்துருக்கிறோம் இல்லையா? ஆனால் பார்த்தது போதும் என்று நினைத்து கொண்ட மக்கள் இன்றைக்கு களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். களத்தில் இறங்கியிருக்கிறாங்க அப்படின்னா பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் கூட மக்கள் களத்தில் இறங்கி மோடியினுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய வாக்கு திருட்டுக்கு எதிராக போராட்டத்தில் குதித்திருக்கிறார்கள். ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், மேற்கு வங்கம், ஏன் நீங்க பாஜக கூட்டணி நடக்கக்கூடிய நம்முடைய பக்கத்து அண்டை மாநிலமான ஆந்திராவில் கூட இந்த ஓட்சோரிக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் நடந்திருக்கிறது. மேற்கு வங்கத்தில் நேற்றைய தினம் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு ஒரு புரொட்டஸ்ட் ஒன்று நடந்திருக்கு. ஏற்கனவே நமக்கு தெரியும், இந்த எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய அந்த திட்டத்தை மேற்கு வங்கத்தில் கொண்டு வரும்போது மம்தா தலைமையில் வந்து பல லட்சம் மக்கள் ஒரு மிகப்பெரிய பேரணியை கொண்டு வந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். போதாக்குறைக்கு நேத்தை கூட ஒரு அறிவிப்பு மேற்கு வங்கத்தினுடைய மம்தா அரசு வெளியிட்டிருக்கிறது. ஏறத்தாழ நாற்பதற்கும் அதிகமான பிஎல்ஓக்கள் தற்கொலை செய்திருக்கிறார்கள், இறந்து போயிருக்கிறார்கள் என்கிற செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் மேற்கு வங்கத்தில் ஒரு புரொட்டஸ்ட் நடந்திருக்கு இந்த ஓட்சோரிக்கு எதிராக. அந்த வீடியோ பாருங்க. இப்போ
उपलब्ध है भारत में मोदी जी के आशीर्वाद से, गणेश के आशीर्वाद से जो इलेक्शन कमिश्नर है, और अमित शाह जी के आशीर्वाद से। ये लेटेस्ट वर्जन जीटीए का पूरी दुनिया में और कहीं नहीं भारत में मिल रहा है। और इसमें आप वो वो कर सकते हो, आप गेम में वो नहीं सोच सकते जो धांधलियां होती थी, जो क्राइम होता था, जो ये खेल खेल के हिंदुस्तान में ये तीनों मिलकर कर रहे हैं, जो क्राइम ये बढ़ा रहे हैं। वोट चोरी जैसा हथियार इनके पास है और उस हथियार को इस्तेमाल करके ये फिर से सरकारें बनाएंगे। हमारा कर्तव्य ये बनता है ये निश्चित करना इनका ये जो गंदा खेल वोट चोरी का है ये फिर से ना हो पाए, और उस चोरी को पकड़ के जिस तरह से राहुल जी ने।
இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிறது அப்படிங்கிறது மோடியும் சந்திரபாபு நாயுடுவும். சந்திரபாபு நாயுடு யாருன்னு தெரியும். மோடி இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார் அப்படின்னா ரெண்டு கால்களின் மீது நின்றுதான். ஒன்று நிதிஷ்குமார், இன்னொன்று சந்திரபாபு நாயுடு. ஒரு காலை தூக்கிட்டோம்னா மோடி அடுத்த கணமே அவ்வளவுதான். இப்போ சந்திரபாபு நாயுடுவும் மோடியும் சேர்ந்து ஆட்சி செய்யக்கூடிய ஆந்திராவில் மோடிக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய புரொட்டஸ்ட். அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கடைசியில் காவலர்கள் வந்து நீர் பாய்ச்சி அந்த போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்த வேண்டிய சூழல் நடந்திருக்கிறது. அதை பாருங்கள்.
இனி பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் நடந்ததை பாருங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோடியினுடைய முகத்துல போய் இவன் வாக்கு திருடன், இவன் திருடித்தான் ஆட்சி பொறுப்பிற்கு வந்திருக்கிறான், இவன் ஆட்சியில் நீடிப்பதற்கு எந்த தகுதியும் இல்லை அப்படிங்கிறத எழுதுறாங்க. மை பூசுறது அப்படிங்கிறது நீங்க பார்த்திருக்கீங்க. இது அவருடைய அந்த புகைப்படத்தின் மேல வந்து பேனால எழுதுற காட்சியெல்லாம் வந்து நிறைய நடந்திருக்கு. அது மாதிரி சுவரொட்டி ஒட்டி அதுக்கு மேல மோடியினுடைய மேல வந்து இவர் ஓட்சோரி அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எழுதக்கூடிய காட்சிகள் எல்லாம் வெளிவந்திருக்கிறது. அதையும் பாருங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், மத்திய பிரதேசத்தில் நடக்குது, ராஜஸ்தான்ல நடக்குது, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் நடக்குது, மேற்கு வங்கத்தில் நடக்குது, ஆந்திராவில் நடக்குது. இந்தியாவுடைய பல்வேறு பகுதிகளில் இதுவரையிலும் செய்திகளாக பார்த்து கொண்டிருந்த மக்கள் இப்போது களத்தில் இறங்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதுல நம்ம கூடுதலான ஒரு செய்தியை சொல்ல வேண்டியிருக்கு. இப்போ வரக்கூடிய டிசம்பர் முதல் நாளில் நீங்கள் பாராளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடக்கவிருக்கிறது. ராகுல் காந்தி தலைமையில ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. சட்ட ரீதியான போராட்டம் என்பது ஒரு பக்கம், ஆனால் இனி களத்தில் இறங்க வேண்டியது இருக்கு. அதனால நாங்க டிசம்பர் முதல் வாரத்துல ராம்லீலா மைதானத்தில் ராகுல் காந்தி தலைமையில வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம், இந்த வாக்கு திருட்டுக்கு எதிராக தேர்தல் ஆணையமும் மோடியும் சேர்ந்து ஜனநாயகத்தின் மீது நடத்தப்படக்கூடிய மிகப்பெரிய தாக்குதலுக்கு எதிராக ஒரு மக்களை திரட்டி ஒரு மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான திட்டம் இருக்கிறது. கூடுதலாக பாராளுமன்றத்திற்குள்ளேயும் வெளியேயும் வாக்கு திருட்டின் மூலம்தான் இவர்கள் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்பதை உலகம் உலகத்திற்கு தெரியப்படுத்துவதற்கான நீண்ட போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான திட்டமும் இருக்கிறது. அப்போ ஒட்டுமொத்தமாக மக்கள் ஒரு பக்கத்தில் இறங்கி இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் நீங்கன்னா பாராளுமன்றத்தில் ராம்லீலா மைதானத்தில் இப்படி வரும் டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது மோடி ஆட்சிக்கு முடிவுரை கட்டக்கூடிய மாதமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதா தோணுது. ஒண்ணும் இல்லைங்க, இன்னைக்கு இன்னொரு செய்தி வந்திருக்கிறது. அஸ்ஸாமில் எஸ்ஐஆர் கிடையாது. அது பழைய செய்தி, உங்களுக்குலாம் தெரியும். அங்கே எஸ்ஆர் மட்டும்தான். எஸ்ஆர்னா என்ன? ஏற்கனவே கொடுக்கப்பட்ட விண்ணப்ப படிவங்கள் அங்கே ஏற்கனவே எஸ்ஐஆர்ல எடுத்து முடிச்சாச்சு. அப்போ கொடுக்கப்பட்ட படிவங்களை சரிபார்க்கக்கூடியது, ஒவ்வொரு வீடு வீடா செய் அலுவலர்கள் போய் சரிபார்க்கக்கூடிய விஷயத்தை தான் எஸ்ஆர் என்று சொல்வார்கள். இப்படி எஸ்ஆர் எடுக்கக்கூடிய பணி வந்து துவங்கவிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் தான் அசாமினுடைய congress கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய பவன் கேரா நேற்றைய தினம் ஒரு மிக முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்கிறார். என்ன தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்னா, நீங்க அசாமினுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம், பீகார், இப்போ ஏற்கனவே ஹரியானாவிலிருந்து பீகாருக்கு வந்து சிறப்பு ரயில்களை எல்லாம் விட்டு பல லட்சம் மக்கள் வந்து ஓட்டு போட்டுட்டு போயிருக்கிறான் அப்படின்னு கபில் சிபல் சொல்லிட்டாரு. இப்போ பீகார்ல இருக்கக்கூடிய ஆட்கள், பீகார்லையும் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மோடியினுடைய ஆட்கள், தேர்தல் ஆணையம் ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஆட்களை வைத்து அசாமில் ஓட்டு போடுவதற்கு தயாராக இருக்கிறாங்க. ஏங்கன்னா இன்னும் ஒரு மூன்று நான்கு மாதங்கள்ல அசாமில் தேர்தல் நடக்கவிருக்கிறது. இன்றைய சூழல் படி அசாமில் வந்து பாஜக பீகார்ல என்ன நிலைமையோ, ஹரியானாவில் என்ன நிலைமையோ, மகாராஷ்டிராவில் என்ன நிலைமையோ அதே நிலைமை தான் அசாமில்.
அசாமில் அந்த அளவிற்கு மக்கள் வந்து ஆளும் கட்சி பாஜகவிற்கு எதிராக மிகப்பெரிய கொதிநிலையில் இருக்கிறாங்க. இப்போ தோல்வி என்பது நிச்சயம், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. பத்தாயிரம் கொடுக்குறேன் பதினஞ்சாயிரம் கொடுக்குறேன்னு வேணால் நாடகம் போடலாம். இல்லை நாடகம் போட்டு இது இதனால தான் வெற்றி அப்படின்னு ஊடகங்களை எழுத வச்சு ஒரு பெரிய பித்தலாட்டத்தில் ஈடுபடலாம். ஆனால் அசாமில் இப்போ என்னன்னா பாஜகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவு. அப்போ அதுலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, பீகார்ல இருந்தும் உத்தரப்பிரதேசத்திலிருந்தும் வாக்காளர்களை கொண்டு வந்து அங்கே வாக்களிப்பதற்கான திட்டம் இருப்பதாக பவன் கேரா நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு செய்தி வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, மக்கள் போராட்டங்களின் மூலமாக மட்டுமே இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதற்காக களத்தில் இறங்குவதற்கு ராகுல் காந்தி தயாராக இருக்கிறார். ஆனால் ராகுலுக்கு முன்னரே பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களிலேயே மக்கள் கொத்து கொத்தாக வெளியே வந்து மோடியினுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய வாக்கு திருட்டுக்கு எதிராக களத்தில் இறங்கி இருக்கக்கூடிய காட்சிதான் இன்றைக்கு நாம் பார்க்க பார்த்து கொண்டிருப்பது என்பது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.